ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனல் வந்து Spiritual vibe. இந்த சேனலில் நீங்கள் நிறைய ஆன்மீக தகவல் வந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் என்பவர் யார், அவர் எங்கே இருக்கிறார், அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத பற்றி paramahamsa yoganander ஒரு மிக சிறந்த ஒரு குரு, மிக சிறந்த ஆசிரியர், ஆன்மீகத்தை வந்து எல்லாரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதர். kriya யோகத்தை இந்த உலகத்துக்கே சொன்னாருன்னு தான் சொல்லணும். பாபாஜி, lahari மகாசாய், youtheswar கிரி இவங்கெல்லாம் kriya யோகத்தை வந்து நமக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த kriya யோகத்தை வெளிநாடுகளில் போய் இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு பாபாஜியோட அந்த எண்ணத்தை, அந்த முடிவை வந்து நம்ம paramahamsa yoganander மூலமாக இது நடந்திருக்குது. வெளிநாடுகளுக்கு போய், அதாவது யுக்தேஸ்வரகிரிகிட்ட பாபாஜி வந்து சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு நான் ஒரு சீடனை வந்து அனுப்புவேன், அவரை நீங்கள் வந்து நல்லா சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு, பாபாஜி சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்தை வந்து யுக்தேஸ்வரகிரிக்கே பாபாஜி வந்து கொஞ்ச நாளுக்கு பிறகுதான் சொல்லியிருக்கிறார். அதாவது paramahamsa yoganander வந்து youtheswar கிரிக்கிட்ட வந்து சீடராக சேர்ந்துருக்கிறாரு. அப்படி சேர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் பாபாஜி வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் தான் இவரை வந்து உங்ககிட்ட அனுப்புனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து youtheswar கிரி வந்து நம்ம paramahamsa யோகானந்தருக்கு சொல்லியிருக்காரு. பாபாஜி வந்து என்கிட்ட ஒரு காலத்தில் சொன்னார், ஒரு சீடரை வந்து நான் உங்ககிட்ட அனுப்புவேன், அவரை வந்து நீங்கள் நல்லா சொல்லி கொடுத்து அவர் நல்ல ஒரு மாணவனாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பாபாஜி வந்து சொன்னார். ஆனால் அவர் வந்து அந்த சீடர் யாருன்னு எனக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் அந்த விஷயமே இப்போ தான் தெரிஞ்சது. நீங்கள் தான் paramahamsa yoganander, நீங்கள் தான் அந்த சீடன் அப்படிங்கிற விஷயமே எனக்கு இப்போ தான் தெரியும். அது அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும் அந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து இந்த paramahamsa yoganander வந்து உலகம் முழுவதும் வந்து எடுத்து செல்லி அந்த வெளிநாடுகள்லாம் போய் அவருக்கு தெரியாத ஒரு விஷயத்த வந்து எப்படி நம்ம பேச போகிறோம் தெரியாத மொழியில் அதெல்லாம் சொல்லி இருக்கிறாரு. நீங்கள் போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஆனாலும் சரி, நீ இந்த விஷயத்த வந்து இந்த உலகத்துக்கு பரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீ தான் பரப்பணும்னு சொல்லி பாபாஜியோட கட்டளை, அதை வந்து பார்த்துக்குவாங்க அப்படின்றாரு. சரின்னு சொல்லி பாபாஜி மேலே நம்பிக்கையாக வந்து paramahamsa யோகானந்தரும் வெளிநாடு போயிருக்கிறாங்க. அப்படி அங்கே போன இடத்துல வந்து அவருக்கு வந்து போகும்போது அந்த வழியில் வந்து ஒரு கப்பலில் வந்து அவர் பேச முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருக்குது. எப்படா நம்ம பேச போகிறோம், மீட்டிங்லாம் போட்டாங்களே, எல்லாரும் வெளிநாட்டுக்காரங்களாம் அங்கே இருக்கிறாங்க, அப்படி இருக்கிற போது நம்ம எப்படி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிருக்கிறாரு. அப்போ அவர் பேச முடியாமல் யோசிச்சுக்கிட்டே இருந்தப்போ வந்து அவங்களாம் கொஞ்சம் யோசிச்சு சிரிச்சிருக்கிறாங்க. அந்த வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் கொஞ்சம் இதாக பேசியிருக்காங்க, இவன் என்ன இவர் பேசாமல் இருக்காப்புல அப்படின்னு. அப்போ வந்து ஒரு அமைதியாக thiyanam பண்ணியிருக்கிறாரு. பாபாஜி கிட்ட யுக்தேஸ்வரகிரி கிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு என்னன்னு தெரியாது, நீங்கள் தான் என்னை பேச வைக்கணும், நீங்கள் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது paramahamsa yoganander நான் பேசலை, நீங்கள் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாபாஜிக்கிட்டையும் யுக்தேஸ்வரகிரிக்கிட்டையும் பரமஹம்சர் வந்து அந்த மாதிரி பேசி மனசுக்குள்ளேயே சொல்லியிருக்கிறாரு. அவங்க சொல்லி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து இவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் வாட்டுக்கு ஃப்ளூயன்ஸாக பேச ஆரம்பிச்சு ஃப்ரீயாக அந்த ஃபாரின் லாங்குவேஜில் வந்து அவர் பேச ஆரம்பித்ததும் அவர் வாட்டுக்கு பேசியிருக்காரு. அப்போ வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து ஹிந்தியும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படியே வந்து பழகி இந்த kriya yogam வந்து பெரிய லெவலில் வந்து போயிருக்குது. இந்த கடவுள் அப்படிங்கிறவர் வந்து எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து இந்த கடவுள், இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் இருக்கிறார் பார்த்தீங்களா. ஒரு இது வந்து ஒரு ஒரு சிறு துளி அணு. அது வந்து அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இப்போ முருகர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட இருந்து இப்போ முருகர் தான் வச்சுக்கோங்க, அவரிடம் இருந்து வந்து பிரிந்து சிதறி வந்த சிதறி தெரித்த இந்த உலகத்தில் வந்து தெரிச்ச ஒரு சிறு சிறு துளிகள் தான் நாம் எல்லாருமே. லட்ச பல கோடிக்கணக்கான துகள்கள் வந்து தெரிச்சு போயிருக்கு. அந்த துகள், அந்த அணுகிரக அந்த துகள்ல இருந்து எல்லாமே வந்து நம்மளாம் மனிதராக உருவாகிருக்கிறோம். அப்படி வந்து அப்போது அவங்க கிட்ட இருந்து வந்தது அப்படின்னா அப்போ நாம தானே, அவங்க தானே நாம. அப்போது கடவுள் என்பது வந்து நாம தான், நம்ம வந்து நாம தான் கடவுள் அப்படிங்கிற வந்து அவர் சொல்றாரு. ஸோ அந்த கடவுளை வந்து நம்ம வந்து எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா, அப்போ நம்மளை வந்து நாம் வந்து ரொம்ப பியூரிட்டியாக வச்சுருக்கணும், சுத்தமாக வச்சுருக்கணும் அந்த கடவுள். ஏன்னா கடவுள் வந்து நாம தான். அதை வந்து நாம் வந்து ரொம்ப கிளியராக வச்சுக்கணும். நம்ம உடம்பு வந்து நல்லா பாதுகாப்பாக பேணி காக்கணும். நம்ம உடம்பு வந்து மாசுபடாமல் வச்சுக்கணும். நம்ம உடம்பு வந்து கெடுத்துடாமல் நாம் பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நாம தான் கடவுள். ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நாம் செய்யக்கூடிய ஒரு சிறு கருவி தான். ஸோ கடவுள் அது மெயின் வந்து அவர் தான். அங்கேருந்து வந்த சிறு துகள்கள் தான் நாம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நாம் வந்து இந்த பிரபஞ்ச இந்த உலகத்தில் வந்து நாம் செய்ய போகிறோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கடவுள் வந்து ஒவ்வொரு வேலையை செய்வதற்கு ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறாங்க. அப்போ நம்ம வேலையை நம்ம செய்யறோம் அப்படின்னா நமக்குன்னு அந்த இது வந்து என்ன அப்படின்னா நம்ம என்ன செய்யணுங்கிறது அவங்க சொல்லுவாங்க, அதை நம்ம செய்ய போகிறோம். ஸோ நாமளாக எந்த ஒரு பிளான் போட்டு நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. ஸோ நம்ம வந்து நம்ம கிடையாது, நம்ம ஆன்மா வந்து நம்ம கிடையாது, எல்லாமே அவங்க தான். அதனால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ, ஸோ கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நம்ம வந்து செய்யணும். ஸோ நம்ம வந்து ஒரு கருவி, அவங்க சொல்கிறாங்க, நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுறோம். அது வந்து நம்ம சொல்கிறத நம்ம வந்து செய்கிறோம், அவ்வளோதான், வேற ஒரு விஷயமே கிடையாது. அதனால் இந்த பதிவு இப்போ வந்து கடவுள்னா யார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம தான் கடவுள். நம்ம வந்து நம்ம உடம்ப நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்ம நினைக்கிறதெல்லாம் அப்போ தான் நடக்கும். நம்ம கிளியராக சுத்தமாக இருந்தால் தான், பியூரிட்டியாக இருந்தால் மட்டுமே எல்லா விஷயங்களுமே நடக்கும். ஸோ அதனால் இந்த பதிவு வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் வந்து உங்களை அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் நல்ல ஒரு விஷயத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணி நமக்கு இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லோருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளட்டும், ஸ்பிரிச்சுவலை பற்றி நிறைய கற்றுக்கொள்ளட்டும். இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை வந்து இந்த கிரியாவை பற்றி பார்ப்போம், வேறு ஸ்பிரிச்சுவலை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்ப்போம் நம்ம சேனலில். இந்த பதிவை இது வரைக்கும் கேட்ட எல்லோருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் மீண்டும் நன்றி, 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 நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.